ஒரே நாளில் 186 கட்டிடங்கள் அடியோடு அகற்றம். கண்ணிமைக்கும் நொடியில் இருந்த இடமே தெரியாமல் அப்புறப்படுத்திய புல்டோசர்கள். நவராத்திரியின் போது நடந்த சம்பவத்திற்கு உடனடி ஆக்ஷன் எடுத்த காவல்துறை. வீடியோவை வெளியிட்டு காவல்துறைக்கு பாராட்டு தெரிவித்த டிஜிபி. கடந்த செப்டம்பர் மாதம் நடந்த நவராத்திரி விழாவின் போது குஜராத் மாநிலம் தெஹாமில் உள்ள பகியால் கிராமத்துல சமூக விரோதிகள் சிலர் அங்குள்ள வீடுகளில் கல்வீச்சு எறிந்து வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டிருந்திருக்காங்க. மேலும் அந்த பகுதியில் உள்ள வீடுகள், வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டு ஒரு சில வாகனங்கள் தீக்கு இரையாக்கப்பட்டதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில தான் அத்துமீறி அடாவடியில ஈடுபட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் விதமா அரசுக்கு சொந்தமான இடத்துல ஆக்கிரமிப்பு செய்து கட்டப்பட்டிருந்த அந்த நபர்களோட கடைகளான 186 கட்டிடங்களை அதிரடியா புல்டோசர்களை பயன்படுத்தி காவல்துறை அதிகாரிகள் இடித்து தரைமட்டமாக்கியிருக்காங்க. தற்போது கட்டிடங்கள் அகற்றக்கூடிய காட்சிகள் குறித்த இந்த வீடியோ வெளியாகி வைரலாகிட்டு வருது.